நடிகர் விஜய் தரப்பு தற்போது மிகுந்த கொண்டாட்டத்தில் இருக்கிறது. மதுரையில் நேற்று கூடிய கூட்டம் விஜய் மனதில் அடுத்த முதல்வர் நாம் தான் என்ற எண்ணத்தை உருவாக்கியிருந்தது. ஏன் விஜய் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் சாமானிய மக்கள் கூட இதைத்தான் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு நடிகர் சிரஞ்சீவி மூலம் பெரிய செய்தி ஒன்று தற்போது கிடைத்திருக்கிறது. இதுதான் உற்சாகத்தில் இருந்த விஜய் ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. தெலுங்கு சினிமா உலகின் சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி 2008 பிரஜாராஜ்யம் என்ற கட்சியை தொடங்கிய போது ஆந்திரா முழுவதும் மக்கள் பேரதிர்ச்சி அடையும் அளவுக்கு உற்சாகமடைந்தனர். சினிமாவில் அவர் காட்டிய கவர்ச்சி அரசியலிலும் அதே அளவுக்கு புரட்சியை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை அப்போது பரவியது. கூட்டங்கள் எங்கு நடந்தாலும் மக்கள் திரளாக வெள்ளமாக கூடினர். சினிமா ரசிகர்கள் அரசியலில் வாக்குகளாக மாறுவார்கள் என பலர் கருதினர். அந்த ஆடம்பர கட்டத்தில் ஊடகங்களும் மக்கள் மனப்போக்கு முழுக்க பாசிட்டிவாகவே இருந்தது. ஆனால் அடுத்தடுத்த காலத்தில் சிரஞ்சீவியின் நடவடிக்கைகள் எதிர்பார்த்த அளவுக்கு வலிமையுடன் இல்லை. கட்சியின் அமைப்பு பக்கம் பலவீனமாக இருந்தது. சினிமா ரசிகர் கிளப்புகளை அரசியல் அமைப்பாக மாற்றும் போது ஏற்பட்ட சிக்கல்கள் பெரிதாகின. முக்கியமாக அவர் வெளியிட்ட திட்டங்கள், கொள்கைகள் தெளிவாக மக்களுக்கு சென்றடையவில்லை. அரசியல் அனுபவமற்ற முகங்கள், அதிரடியாக கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் மக்கள் மனதில் சந்தேகம் எழச் செய்தது. இவர் உண்மையில் மாற்றத்தை தருவாரா என்ற கேள்வி பல இடங்களில் எழ ஆரம்பித்தது. 2009 சட்டசபை தேர்தலே அதற்கு சான்று. சிரஞ்சீவி தலைமையிலான கட்சி வாக்கு சதவிகிதத்தில் 18ற்கு மேல் பெற்றாலும் அதிகாரத்தில் பங்கு பெற முடியவில்லை. அதன் பிறகு காங்கிரசோடு இணைந்தது அவரது மிகப்பெரிய தவறாகவே மக்கள் அதை எடுத்துக்கொண்டனர். புதிய அரசியல் என்று வந்தவர் பழைய அரசியலோடு கைகோர்த்து விட்டார் என்ற நம்பிக்கையின்மை அவரின் அரசியல் பயணத்தை அடியோடு சிதைத்தது. ஆரம்பத்தில் இருந்த பாசிட்டிவ் அலை அதிருப்தி அலையாக மாறியது. இதே நிலை தமிழ் நடிகர் விஜய்க்கும் ஒப்பாகும் என அரசியல் வட்டாரங்கள் பேசுகின்றன. விஜய் தற்போது மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டவர். அவர் கட்சி தொடங்கும் நாளில் கூட்டங்கள், ரோட் ஷோக்கள், மக்கள் வரவேற்பு அனைத்தும் அசாதாரணமாக இருக்கும். ஊடகங்கள் முழுவதும் அவரைத்தான் தலைப்புச் செய்திகளாக எடுத்துக்கொள்வது உறுதி. ஆரம்ப அலை சிரஞ்சீவியைப் போலவே விஜய்க்கும் கிடைக்கும். ஆனால் சறுக்கக்கூடிய இடங்கள் ஒரே மாதிரிதான். அமைப்பு சார்ந்த வலிமை இல்லாமல் ரசிகர் கிளப்புகளை மட்டுமே நம்பினால் தேர்தலில் பலவீனம் தெரியும். தெளிவான கொள்கை, திட்டங்கள் இல்லையெனில் மக்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள். தவறான கூட்டணியில் கைகோர்த்தால் அவருக்கு ஏற்பட்ட பாசிட்டிவ் அலை ஒரே இரவில் குறைந்துவிடும். சினிமா ஹீரோவாக கிடைக்கும் வரவேற்பு அரசியலில் நீடிக்க மக்கள் பக்கம் தொடர்ந்து நின்று செயல்பட வேண்டும். சிரஞ்சீவி சந்தித்த சரிவு எச்சரிக்கையாக விஜய்க்கு பாடமாய் இருக்கிறது. ஆரம்ப வரவேற்பு உறுதி, ஆனால் அதை நிலைநிறுத்த வலிமையான கட்சி அமைப்பு, தெளிவான கொள்கைகள், சரியான கூட்டணி ஆகியவை இல்லையெனில் சிரஞ்சீவியை போலவே விஜயும் அரசியலில் சறுக்க நேரிடும். எனவே வேட்பாளர் தேர்வு, அனுபவமான பூத் கமிட்டி அமைத்தல் போன்றவற்றின் மூலம்தான் வாக்குகளாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லையென்றால் 18% வாக்கு வங்கியும் தோல்விதான் கிடைக்கும் என்கின்றனர் அரசியல் திறனாய்வாளர்கள்.